ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் தான் வந்து பார்க்க போகிறோம். மில்க் கேக் தான் வந்து செய்ய போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மில்க் கேக் செய்ய தேவையான பொருள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று மில்க்கு, ஒன்று சர்க்கரை. இது ரெண்டு இருந்தால் சூப்பரான ஸ்வீட்டு. ஸோ 1 லிட்டர் மில்க் எடுத்திருக்கேன். 1 லிட்டர் மில்க் வந்து நம்ம அரை லிட்டர் வரையும் நல்லா சுண்ட காய வைக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து அரை லிட்டர் ஆகிடுச்சு. நம்மளோட அந்த ஆடெல்லாம் நல்லா எடுத்து விடணும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வாங்க. இது வந்து ஒரு நான்ஸ்டிக் பேனில் செய்யுங்க, அப்போ தான் நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். ஸோ நல்லா கலக்கி விட்டுட்டே வாங்க. இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ் ஆட் பண்ணணும். ஸோ லெமன் வந்து ஆட் பண்ணுங்கள். நீங்கள் வினிகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஸோ பால் பார்த்திங்கன்னா நல்லா திரிஞ்சு கால் லிட்டர் வரையும் நல்லா வந்து இந்த மாதிரி வந்துடுச்சு. ஸோ ஓரத்தில் இருக்க ஆடைகள்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்த்திங்கன்னா பால் நல்லா திரிஞ்சு வந்துச்சு. இந்த டைமில் 1 கப் சர்க்கரை வந்து ஆட் பண்ணுறேன். நம்ம சர்க்கரை ஆட் பண்ண இலகி வரும். இலகி வர டைமில் நீங்கள் என்ன பண்ணால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். 4 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்று. ஸோ இந்த டைமில் 4 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி நெய் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா பேனில் எதுவுமே ஒட்டாமல் நம்மளுக்கு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்து வரும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கை விட்டிங்கன்னா தீஞ்சிடும். ஸோ இந்த டைமில் நம்ம எந்த ஒர்க்கும் பண்ணவே கூடாது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து பேனில் ஒட்டாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாக வர ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா நம்ம நெய் ஊற்றினா தான் வந்து நம்மளுக்கு கெட்டியாக ஃபார்ம் ஆகும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒயிட்டாக இருக்கிற அப்படியே பால்கோவா மாதிரி இருக்கும் ஒயிட்டாக. இது வந்து கொஞ்சம் கலராக வந்து மாறணும். கொஞ்சம் கலராக இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பாத்திரத்துல வந்து நெய் தடவி ரெடியாக வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து நல்லா ரெடியானதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். நம்ம வந்து கேக் மோல்ட் வந்து எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் எந்த பாத்திரம் வீட்டில் எந்த பாத்திரம் இருந்தாலும் சரி இந்த மாதிரி வெயிட் போட்டு 2 to 3 hours அப்படியே வச்சுருங்க. ஸோ எதுக்கு வந்து நம்ம அந்த வெயிட் போடுறோன்னா நம்மளுக்கு வந்து உள்ளே வந்து ஒரு கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அதுக்காக தான் வெயிட் போடுறது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒயிட்டாக இருக்கும், உள்ளே வந்து லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கும் நம்மளுக்கு. ஸோ டபுள் கலர் இருக்கும் இதில். ஸோ இதுதான் இந்த கேக்கோட ஸ்பெஷாலிட்டியும் கூட. ஸோ ரொம்ப ஸ்வீட்டாக ஒரு குயிக்கான வந்து நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப குயிக்னா அரௌண்ட் 20 மினிட்ஸ் மேலே ஆகும் கண்டிப்பாக. ஸோ நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.